படிக்காதவனுக்கு அப்புறம் வந்து எனக்கு படம் இல்லை. இது ஏன் தப்பா? அதுதான் எனக்கு. ஸோ என்னுடைய சோறு அங்கே இல்லை.
எதனாலன்னு ஏதாவது தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்களா சார்?
காரணமே இல்லையே. இப்போ காரணம்ங்கிறது நான் வந்து போய் எங்காவது மிஸ்பிஹேவியர் கிடையாது, டயத்துக்கு போவேன், சொன்னது செய்வேன், விஜயபாபுனா நல்ல பையங்கிற பேர் இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவனுக்கு அந்த படம் அவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் யாரோ ஜெகநாதன் இருக்கார் அப்போ டைரக்டர், அவர் பெரிய டைரக்டர் தான், இருக்காரா இல்லைன்னு தெரியல. அவர் வந்து என்னையும் அம்பிகாவும் வச்சு ஒரு படம் ஆரம்பித்தார். ஆக்சுவலாக அம்பிகா ஃபர்ஸ்ட் படம் என் கூட தான் நடித்தாங்க, ஏதோ தரையில் வாழும் மீன்களை படம். நானும் அம்பிகா அதில் ஹீரோ ஹீரோயினும் ஒரு 10 days schedule நடந்தது. அதுக்கப்புறம் அந்த படம் ஸ்டாப், அவ்வளோதான். வேறு எந்த ஆஃபர் வரல எனக்கு, எனக்கே புரியல. ஸோ ஏதோ ஒரு ஆஃபர் வந்தது, அதில் இன்னொரு ஹீரோ இருந்தார். பட் அந்த செட்டுக்கு போனதுக்கப்புறம் சமம் எனக்கு பிடிக்கல. சொன்னது வேறு, அங்கே இருக்கிற விஷயங்கள் வேறு. அது டீசெண்டானவே நான் ட்ராப் ஆகிட்டேன். நான் அப்போ வந்து சரி ஒரு படம் எடுக்கலாம்னு சொல்லி
ஆனா அந்த படம் டேக் ஆஃப் ஆச்சா சார்? நீங்க வெளியே வந்த அந்த படம்
அந்த படத்தில் என்னோட அப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோ தான் அந்த படம் டேக் ஆஃப் ஆகல. அது ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த படம் பேருக்கு ஞாபகம் ஆயிடுச்சு. அதில் மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோ தான் அப்போ அந்த படம்.
என்ன படம்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
வேண்டாமே அதில் சொன்னோம்னா அவர் யாரு என்ன என்ன இப்போ எதுக்கு இப்போ நம்ம எதுக்கு பேசுகிறோம்னா என்னை பற்றி மட்டும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால படம் வரல.
ஓகே.
அப்புறம் ஏதோ தெலுங்கில் ஒரு படம் ரைட்ஸ் வாங்கி தமிழுக்கு ஆரம்பித்தேன். ஒரு 21 நாள் ஒரே ஷெட்யூல் நடத்தினேன். இன்னொரு ஷெட்யூல் நடத்திருந்தால் படம் முடிஞ்சிருக்கும். எனக்கு ஒருத்தர் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னாரு படம் பார்த்து. ஆனால் 20 நாள் நான் வந்து ஷூட்டிங் நடக்கும், நானே நடிக்கலை. யாரோ அப்போ நம்ம யாரோ ஏதோ படத்தில் ஹீரோயின் பாண்டியன் நினைக்கிறேன், பாரத் ராஜா இன்ட்ரடியூஸ் பண்ணது, அவர் போட்டேன் நான்.
ம் ம்
எல்லாம் தெரிஞ்ச ஆர்டிஸ்டுங்களை தான், நளினி அவங்க அப்பெல்லாம், ராதாரவி இருந்தார், மெயின் கேரக்டர்ஸ் எல்லாம் S S Chandran. It's good movie. அதுதான் அந்த ஃபைனான்சர் பணம் கொடுக்கல. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த காலத்தில் 6 லட்சம் ரூபாய் செலவாகி போச்சு 20 நாள் ஷூட்டிங் ஆர்டிஸ்டுக்கு. ஏன் இன்னும் நம்பி தானேப்பா நான் இறங்கினேன், ஏன் இந்த மாதிரி கால் வரட்டேன்னு அவருடைய ரீசன்ஸ் அவர் சொன்னார். ஸோ அப்படியே மூணு தான் அந்த அது என்ன எடுத்தேன்னு கூட நான் கண்ணால் பார்க்கல. எனக்கு எதுவுமே தெரியாத நேரத்தில் சினிமா ஃபீல்டுக்கு வந்துட்டேன் நான்.
மாதிரி சொன்னீங்க.
என்ன போச்சு, காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஜாலியாக வந்து சென்னையில் ஒரு ஃபில்ம் இன்ஸ்டியூட் இருக்குது போகலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வந்து சேர்ந்து, சரி ஏன் இந்த பையன் நல்லா இருக்கானே 10 பேர் வேஷம் கொடுத்து அதில் நடித்து அதில் 2 படம் ஓடி, அதுக்கப்புறம் படங்கள் ஓடாமல் என்னடா நம்ம வீட்டில் உட்காந்துருக்குமே, ஒன்றும் வேலை இல்லை, கார் இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு 1 இயர் ஆச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு பணம் கொடுத்து வாடகை கட்டுற நிலைமைக்கு அந்த அப்போயே எனக்கு பசங்க பிறந்துட்டாங்க.
ஸோ என்ன பண்ணுறது, எங்கேயும் போகிறது இல்லை, எங்கே இல்லை. அப்போது சமாவ் நான் மாதக்கணக்கு வெளியே போகாமல் இருந்த நாட்கள் உண்டு.